கிராம காங்கிரஸ் கமிட்டி வந்து ஒரு முக்கியமான ஒரு மையப்புள்ளியா இருந்தது காங்கிரஸ்ல. அதை உயிர்ப்பிக்கும் ஒரு முயற்சி தான் எடுக்கிறோம். அப்கோர்ஸ் கட்சியை உயிர்ப்பிக்க வேண்டும் என்பது எங்களுடைய தலையான.
அடிமட்ட கூட்டணி அழுத்தத்தால் தான் நேற்று திருமாவளவன் வந்து இது நூல் வெளியீட்டுல பங்கேற்கவில்லைன்னு விஜய் பேசியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இந்த பேச்சு எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் பேசுவாங்க. என்னன்னா இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா அட்டென்ஷன் எக்கனாமின்னு சொல்றோம். எதை பேசி எதை தம்ப்நெயில் ஆக்கலாம், ஹெட்லைன் ஆக்கலாம் தான் பாக்குறாங்களே தவிர வேலை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து ஒரு you know ஒரு டிஸ்கஷனுக்கு வேணா அது வந்து இம்பார்ட்டண்டா இருக்கலாம். அவரு அதை யோசிச்சு சொல்லாம பிஆருக்கு கூட நிறைய விஷயங்கள் அவர் சொல்லலாம். அதனால அதெல்லாம் நான் கமெண்ட் பண்ணிட்டு இருக்க விரும்பல. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி வந்து அவர் இன்னும் ஸ்டெடியாக வரணும்னா ஃபீல்ட்ல இறங்கணும், ஃபீல்ட்ல என்ன பண்றாங்கன்றத பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் we can decide. தமிழகத்தில் மட்டுமல்ல வெளியவும் அந்த கூட்டணி தான் இன்னைக்கு வந்து ஒரு பிஜேபியோட ஒரு தாக்குதலை தாங்கி இருக்கிற ஒரு கூட்டணி. அவர் மேல ரெண்டு இப்போ பாஜகவை அவர்கள் எதிர்த்தார்கள் என்றால் இன்னும் அவருக்கு சில பல விஷயங்கள்லாம் நடக்க இருக்கும். அதுக்கப்புறம் அவர் எப்படி பேசுறாருன்னு பார்ப்போம். இந்த மகாயுத்தி கூட்டணியில் இருக்கும் அஜித் பவார் அவர்களை இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் ட்ரிபுனல் வந்து இந்த பேனாமி ப்ராப்பர்ட்டி டிரான்சாக்ஷன் ஆக்ட்ல அவர் மேல என்ன கேஸ் நடந்துட்டு இருந்ததோ அதுல இருந்து விடுவிச்சிருக்காங்க. அது ஆயிரம் கோடி மதிப்புள்ள ஒரு டிரான்சாக்ஷன். அது இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும். எலெக்ஷனுக்கு முன்னாடி அவருடைய அரசியல் குருவான சரத்பவாரை எதிர்த்து ஆஹ் கட்சியை உடைத்து திரு அஜித் பவார்கள் அவர்கள் பிரிந்து சென்று அப்புறம் பிஜேபியோட இணைந்தார். இந்த கடிகாரம் சிம்பல் எப்படி ஆஹ் கை கை சின்னம், ரெட்டை இலை சின்னம், அப்புறம் உதயசூரியன் சின்னம் மாதிரி அங்க கடிகாரம் சின்னம், மக்களுக்கு எல்லாம் கடிகாரம் சின்னம் தெரியும். அந்த சின்னத்தையும் எலெக்ஷன் கமிஷன் அவருக்கே கொடுத்து, உடைந்து போனவருக்கே கொடுத்து அவரை வந்து பல விதத்தில் சப்போர்ட் செய்ய செய்து இங்க வெற்றி அடைஞ்சிருக்காரு. அவர் வந்து இந்த பொறுப்பேற்கும் நாளிலே அவருக்கு வந்து பரிசாக அவர்கள் செய்திருக்காங்க. இதுல இருந்து பிஜேபியுடைய அரசாங்கம் அவர்களுடைய கொள்கைப்பாடு எப்படி வந்து அவங்க வந்து அரசியல் கட்சிகளை விலைக்கு வாங்குகிறார்கள், இது எல்லாமே வந்து ரொம்ப தெளிவாக தெளிப்படுகிறது. தமிழகத்தில் இன்னைக்கு இருக்கும் கூட்டணி வந்து இந்தியாவிலே பாஜகவை மிக கடுமையாக எதிர்க்கும் கூட்டணி. In spite of all the அவங்க கிரியேட் பண்ற இஷ்யூ எல்லாம் தாண்டி இதுல எந்த மாற்று கருத்தும் மக்களுக்கு இருக்க வேண்டாம். ஒரு ஸ்டெடியாக ஒரு கூட்டணி நின்று இன்னைக்கு ஃபைட் பண்ணுதுன்னா அது கூட நம்ம நிக்கணும்ன்றது என்னுடைய.